உங்களுக்கு வந்து ALP லக்னம் ரிஷப லக்னமாகவோ ALP லக்னம் மகர லக்னமாகவோ நான் கன்னியா லக்னமாகவோ போகுது அப்படின்னா பாருங்களேன், எந்த செயலும் உருப்படியாக ஒரு செயல் கூட செய்ய மாட்டாமாங்க, ஒரு இடத்துல உட்கார மாட்டான், ஓடிண்டே இருப்பான் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்குமா அப்படின்னா அந்த சந்திரன் அந்த நிகழ்வுகளை நடத்துவார். நீங்க எந்த ராசி கட்டத்துல வேணா சந்திரன் இருக்கட்டும், இந்த செயல் செய்வாரானா செய்வார். சரி, இவங்களுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு கேள்வி. முதல்ல இந்த படிப்புக்கு பரிகாரம் அப்படிங்கிறத விட நான் வந்து எந்த இடத்துல இருக்கிறேன்னா பதினொன்னாம் பாவக லாபஸ்தானத்துல நான் உட்கார்ந்துருக்கேன். அப்போ என்னுடைய முயற்சிக்கு மட்டும்தான் நான் பரிகாரம் அப்படிங்கிறது நான் பண்ண முடியும். அந்த ஜாதகர் என்ன பண்ணாலுமே அது சரியாக இருக்கணும், சரியான அணுகுமுறைகள் அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கு வேணும். நான் என்ன சொன்னேன்னா, பேக் இருக்குதுன்னா அதுல ஒரு டப்பா இருக்கும், பென்சில் பேனா பவுச் அந்த மாதிரி இருக்கும். அதுல என்ன பண்ணுங்கன்னா ஒரு கிருஷ்ணனுடைய போட்டோ வைங்க. அது கையில அந்த குழல் வச்சு வச்சிருக்கிறது, இல்லைன்னா பெருமாளோட கை உள்ளது அபயஹஸ்தம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஹஸ்தமுத்திரை உள்ள கை அப்படிங்கிறது ஏதாட்டி அந்த குழந்தைகளுக்கு காமிச்சுட்டே இருக்கிற மாதிரி வைங்க. இல்லைன்னா வீட்டுக்கு படிக்கிற ரூம்ல வந்து என்ன பண்ணுங்கன்னா, இப்ப வந்து நம்ம புத்தருடைய சிலை இருக்கும், அந்த ஞான முத்திரைன்னு சொல்லுவாங்க, அந்த முத்திரை உள்ள போட்டோஸ் இல்லைன்னா அதோட ஸ்டிக்கர் வாங்கி ஓட்டுங்க. இன்னைக்கு நமக்கு அமேசான் இதுல எல்லாமே உங்களுக்கு கிடைக்குது. அது வந்து அந்த ராகுடைய தன்மை கலர்ந்தது தான், இருந்தாலுமே அதை வாங்கி வைங்க அப்படிங்கறத அவங்களுக்கு சொன்னது. அதை செய்ய செய்ய அவங்களுடைய மனம் அப்படிங்கிறதும் அந்த கேட்கக்கூடிய தன்மை, இந்த குழந்தைகளுக்கு எப்படின்னா சிரவண சக்திங்கிறதே இருக்காது, படிக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது ஒரு இடத்துல உட்காராது. அப்போ உட்காராத குழந்தைகிட்ட உட்காந்து படின்னு சொல்ல முடியுமா?